ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் பார்க்க போகிறது முடியில் வந்து நிறைய தலையில் வந்து நிறைய பேனும், இந்த பேனு ஈறு நெக்ஸ்ட் வந்து நிறைய கட்டி மாதிரி வந்து பாப்பாவுக்கு வந்துடுச்சு. இது எப்படி வந்து கம்மி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ நிறைய ஆயில்மெண்ட்லாம் நான் போட்டு பார்த்தேன். அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா பேனுமே வந்து கம்மி ஆகலை ஃபஸ்ட் ஆஃப் ஆல். நெக்ஸ்ட்டு வந்து புண்ணு எல்லாமே ஆற ஆரம்பிச்சிது. பட் அந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புண்ணை சுற்றி நிறைய வந்து அந்த ஹேர் ஃபால் ஆகி அந்த சைடு அந்த அதாவது அந்த புண்ணை சுற்றி வந்து ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடுச்சு. அதாவது முடியே இல்லாத நல்ல ஸ்கின் வந்து கிளியராக தெரிகிற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் அதில் முடி வளருமானே ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அதனால் அது இனிமேல் மெடிசன்ஸ் போய் நம்ம யூஸ் பண்ணால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை, வேப்பிலை வந்து கசப்பு தன்மைக்கு அது பேன் கண்டிப்பாக கம்மியாயிடும். நெக்ஸ்ட் வந்து சீத்தாப்பழி இலை, அது காட்டு சீத்தாவாக இருந்தாலும் சரி நார்மல் சீத்தாவாக இருந்தாலும் சரி, இந்த இதில் வந்து ஒரு பால் வரும். இந்த இலையை வந்து நம்ம க நசுக்கி பார்த்தோன்னா அதுலேருந்து ஒரு பால் வரும். அது வந்து புண் எல்லாமே ஆறும். ஸோ அதுக்காக அதை ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவும் போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து முடியை நிறைய கொட்ட ஆரம்பித்ததுனால ஸோ இது வந்து நல்லா கொஞ்சம் க்ரோத் ஆகுமே அப்படின்றதுக்காக நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே வந்து கற்பூரம். இந்த பேனுக்கு வந்து கற்பூரம் ஸ்மெல் வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அந்த அதை வந்து டெய்லியுமே வந்து நம்ம தலையில் தலைக்காணிக்கு அடியில் வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா பேன் பிடிக்காது. நெக்ஸ்ட்டு தேங்காய் எண்ணெயில் கொஞ்சமாக இந்த கற்பூரத்தை நசுக்கி தேய்ச்சாலுமே இந்த பேன்ஸ் வந்து போயிடும். அதனால அது கற்பூரம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து மஞ்சள். மஞ்சள் எதுக்குன்னா புண்ணு வந்து நமக்கு சீக்கிரமாக ஆறுன்றதுக்காக நம்ம கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறோம். இது கூட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு திப்பி திப்பாக இருந்ததுன்னா ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் அரைச்சதே தண்ணியாக அரைச்சிட்டு இருக்கிறதுனால அதை அப்படியே ஆட் பண்ணுறேன். வீக்லி ட்வைஸ் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். Thank you.